இதோ வருகை வந்து மாட்டு வண்டி பந்தயத்தை இதோ துவக்க இருக்கின்றார்கள். வாருங்கள் வாருங்கள், மாட்டு வண்டி பந்தயத்தை காண வாருங்கள். வாழ்த்துங்கள் தலைவர் கலைஞரை, கண்டு மகிழுங்கள் மாட்டு வண்டி பந்தயத்தை என.
வந்திருந்த மாட்டு வண்டி உரிமையாளர் அனைவர்களுக்கும் கரூர் நகர செயலாளர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாம் கூட குடிச்சு போங்க. எல்லாம் கூட மேல தள்ளி இருக்கு. அந்த வேப்ப மருந்து எல்லாம் கூட ஆட்டா யாரப்பா? இந்த மின்னுக்கு நிற்கிற ஆட்டோ ஆரப்பா எடப்பா வண்டியா? அந்த மின்னுக்கு நிற்கிற வண்டியெல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி ஓரம் பண்ணுங்க. வண்டியாக நமது போலீஸ் அதிகாரி வண்டியை மட்டும்தான் போகும். விழா கமிட்டியை சேர்ந்த ரெண்டு வண்டியை மூணு வண்டியை போகும். மற்ற எந்த வண்டியும் அளவு கிடையாது. டூ வீலர் யாரும் போகக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மாடு யாரும் அடைக்கப்படாது, போகையில யாரும் அடைக்கப்படாது. பச்சை கொடி காட்டியவுடன், திமுக கொடி காட்டியவுடன் மாட்டை பிரிக்கப்படாது. கொடியில போய் யாரும் கொடியை புடுங்கப்படாது.
பூமயிலே பூமயிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு.
அந்த வண்டி வந்து ஏறிக்கலாம், வண்டி வந்து ஏறி போயிடலாம். அந்த வண்டி வராது, அந்த வண்டி வராது. நீங்க வேற வண்டி சொன்னேன். ரெண்டு.
ஓரமா இல்ல, நடு ரோட்ல நிக்காதீங்க, ஓரமா இல்லைங்க. இதோ மாடு வந்துட்டு இருக்க, ஓரம் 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 ஓரமா வாங்க. அப்படியே உள்ள விடுங்க லெப்ட்ல, அப்படியே லெப்ட் உள்ள போ, உள்ள போயிரு. ஆ உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, இந்த பக்கம். இதான் மாடு வந்துருச்சு, மாடு வந்துச்சு, ஓரமா இல்லைங்க.
ஏன் ஓரம் ஓரமா இல்லைங்க, மாடு வந்துருச்சு வந்துருச்சு, எல்லாம் இருக்கு, எல்லாம் தாடுங்க, வாங்க, ஓரம் இல்லை, ஓரம் ஓரமா இல்லைங்க, இதான் வந்துருச்சு, ஓரம் ஓரமா ஓரமா, வேறு கோயிலு போய் வேறு கோயிலு சைடுல
நடந்து முடிந்த
எப்ப நடுவில் நிற்காத போய், அங்க யாருப்பா ஓட்டுல நடு வழியோடு வழியோடு
கலைஞருடைய தொண்ணூத்தி நான்காவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு மதுரை மாவட்டத்திற்கு மூணாவது மாடு, நாலாவது மாடு ரோட்ட மறக்காதியா. இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு தேனி மாவட்டம் மார்க்கேந்தோட்டை சேர்ந்த கருப்பு தேவார். அந்த மாடு ஓட்டி வந்த சார்ந்து ராஜபாண்டியார். மூன்றாவதாக கொண்டிருக்கிற மாடு தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்ததா கடம்பூரா கோட்டநத்தம் பட்டியா.
ஓரமா இல்லை, ஏ வழி விடுங்கப்பா, டூ வீலர் கொஞ்சம் முன்னாடி வா, டூ வீலர் ஏப்பா முன்னாடி.
மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி கதிரேசா, நான்காவதாக கடம்பூர் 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 கடம்பூர், ஐந்தாவதாக சின்னமனூர். நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசு தட்டி மாவட்டம் அழகர் கோவில் அருகாமையில் மாத்தூரை சேர்ந்த பேரன் செங்குட்டுவன் ஓட்டி வருகின்ற சாரதி சிவராமான். மூன்றாவது வந்திருக்கிற மாடு தேனி மாவட்டம் கூடலூர். நான்காவதாக தேனி மாவட்டம் கோம்பை காளிதாஸ். எங்க பாப்பா எங்க பாப்பா திருச்சியா மாத்தூரா?
ஏய், நீ நின்று மாட்டு வண்டியை கவனிடா, நாங்கள் குனிஞ்சு மேலே வந்துட போகுது.
சின்ன மாடு ரெண்டும்.
<laughs>